என் அன்பு செல்லமே, கலங்காதே. உனது வலியை நான் புரிந்து கொண்டேன். வசதி இருந்தபோது உன்னைச் சுற்றி ஒரு உலகம் இருந்தது. சிரித்தனர், உறவு கொண்டாடினர். ஆனால் உன் வாழ்வு சற்றே இருண்டு போனதும் பார், அவர்களின் முகத்திரை கிழிந்தது. அது அன்பு அல்ல, அது வெறும் வேஷம். நீ விழுந்ததும் விலகிச் செல்லும் அவர்கள் உண்மையில் உன் மீது பற்று இல்லாதவர்கள். அப்போது நீ உணர், இந்த உலகின் நியதியே இதுதான். உன் கஷ்டத்தில் உன்னை தனிமையில் நிறுத்துவதுதான் அவர்கள் உனக்கு காட்டும் உண்மை முகம். கண்ணீர் விடாதே. இந்த ஏமாற்றம் ஒரு பாடம். இனி நீ யாருக்காகவும் வாழாதே, உனக்காக வாழ். உன் தோல்வியின் போது விலகிச் சென்றவர்கள் உன் வெற்றி என்னும் போது தானாகவே திரும்பி வருவார்கள். உனக்கு நான் இருக்கிறேன், தைரியமாய் எழு. உனக்கு கஷ்டம் என்று ஒன்று வரும் பொழுது ஓம் சரவணபவ என்னும் மந்திரத்தை மனனதினுள் சொல்லிக்கொண்டே இரு. நான் உனக்கு துணையாக நிற்பேன். ஓம் முருகா என பதிவிடு. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம்.